வணக்கம் நண்பர்களே. ஒரு கோழி எப்போ முட்டையிடும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு பூனை எப்போ குட்டி போடும், அது எத்தனை மாதம் கர்ப்பம் அப்படிங்கிறது கூட சாதாரணமாக நாட்டுப்புற மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல தான் ஒரு நாய், மாடு, பன்றி இப்படி எந்த விலங்குகளாக வீட்டு விலங்குகளாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் கோழி முட்டை எப் சீக்கிரம் இடப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அது கேட்கறது கேட்க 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 அப்படி கேட்கிட்டே தெரியும். அப்படி வச்சுட்டே கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படியான ஒரு உலகத்தில் யானை கர்ப்பமாக இருக்கா இல்லையா, அதுவும் அது நிறைமாத கர்ப்பிணியா இல்லையான்னு தெரியாமல் ஒரு நாலு நாள் வச்சுட்டு டாக்டர்கள் சிகிச்சை கொடுத்தாங்கன்னா அது எப்படி இருக்கும்? அப்படி தான் கோயம்புத்தூரில் இன்றைக்கி ஒரு யானை இறப்பு நிகழ்ந்துள்ளது. இதை பற்றி தான் இன்றைக்கி அந்த பகுதியில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் இந்த விஷயத்தில் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் இதே மாதிரி தான் ஒரு நிறைமாத கர்ப்பிணி யானைக்கு வயிற்றுல கட்டின்னு சொல்லிட்டு சிகிச்சை கொடுத்தாங்க. அது அதிர்ஷ்டவசமாக குட்டி போட்டு எந்திரிச்சு நின்றுது. அதுக்கப்புறம் தான் அது கர்ப்பம்னே தெரிஞ்சது அந்த டாக்டர்களுக்கு. இது ஏன் ஒன்பது வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் இல்லை, இன்னும் அதே நிலை நீடிக்குது அப்படிங்கிறது தான் இப்போ இந்த யானை இறப்பு செய்தி நம்மளுக்கு காட்டுது. அந்த விஷயத்தான் நான் உங்ககிட்ட இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். இப்போ இதில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா, ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் மருதமலை அடிவாரத்தில் ஒரு யானை, காட்டு யானை உடல்நலம் பாதிக்கப்பட்டு அங்கே விழுந்து கிடந்திருக்கு. அது பக்கத்துலேயே ஒரு குட்டியும் வந்திருக்கு. அந்த குட்டிக்கு நாலு வயசு, மூணுலேருந்து நாலு வயசு இருந்திருக்கலாம். இந்த குட்டி வந்து அவங்க அம்மாவை எழுப்புறதுக்கு முயற்சி பண்ணுறதும் மக்களை கண்டா ஓடுறதும் இப்படியே இருந்துட்டு இருந்தது. கடைசியில் அந்த யானை ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சு அந்த குட்டியை அந்த பக்கம் அப்புறப்படுத்திட்டு கும்கி கொண்டு வந்து இந்த யானை வந்து தூக்கி நிறுத்தி வனத்துறை க வனத்துறையினர் வந்து சிகிச்சை கொடுத்துருக்காங்க. அதுக்கு குளுக்கோஸ் வாட்டரு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்றப்பட்டிருக்கு. நான்கு நாட்களாக சிகிச்சை கொடுத்தும் அது பலனளிக்காமல் நேற்று அந்த யானை இறந்துருக்கு. அதுக்கப்புறம் அதை பிரேத பரிசோதனை செஞ்சு பார்த்துருக்காங்க. அது வயிற்றுல வந்து பிளாஸ்டிக் கழிவுகளும் பாலித்தீன் பைகளும் கூடவே குடற்புழுக்களும் இருந்திருக்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம், நிறைமாத கர்ப்பிணியாக அந்த யானை இருந்திருக்கு. பதினைந்து அல்லது பதினாறு மாதங்கள் வ வளர்ந்துள்ள ஒரு சிசு வயிற்றுக்குள்ள இருக்கிறது கண்டுபிடிச்சிருக்கு. அதையும் எடுத்து வச்சுருக்காங்க. இதில் ரெண்டு விஷயம் பேசுபொருளாக இருக்குது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மண்டல காடுகளில் அந்த ஓரங்களில் சுற்றுலா பயணிகள் அதிகரிக்கிறதும் பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிகரிக்கிறதும் சூழல் சுற்றுலா அப்படிங்கிற பேரில் வனத்துறை நடத்திட்டு இருக்கிறதும், இந்த விஷயங்களில் மக்கள் போகும்போது பாலித்தீன் பைகளையும் பிளாஸ்டிக் பொருட்களையும் அங்கே எரிஞ்சிட்டு வர்றதும், அதை வந்து இந்த வனவிலங்குகள் உட்கொள்கிறதும், அதில் வனவிலங்குகள் மரணம் நிகழ்கிறதும் தொடர்கதையாயிட்டு வருது. அதனால் இந்த பிளாஸ்டிக் பொருள்கள் போடுறவங்கள ஃபைன் போட்டு வெளியேற்றுறது, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் வனத்துறை செஞ்சுட்டு தான் வருது. ஆனாலும் இந்த இந்த வனவிலங்குகள் இறப்புங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இப்போ யானைகள் அடிக்கடி இறக்கிறதுங்கிறது கோவை மண்டல காடுகளில் அதிகமாக இருக்குது. முந்தியெல்லாம் ரயில் அடிபட்டு இறந்துட்டு இருந்தது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அது உடல்நலக்குறைவில் காட்டுக்குள்ளே செத்து கிடந்ததும்பாங்க. உடல்நலக்குறைவாக இருக்கும்போது டாக்டருக்கு சிகிச்சை அளிப்பாங்க, அது இறந்துரும். இறந்த பிறகு அடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான பிளாஸ்டிக் கழிவு, பாலித்தீன் கழிவுகளும் குடற்புழுக்களும் இருக்குது. என்னென்னா அது வந்து இப்போ வந்து சரியான தீவனம் இல்லாமல் காட்டுக்குள்ளேருந்து ஊருக்குள்ளே வர்றது இந்த மாதிரியான நிகழ்வு நடக்குது. அப்படித்தான் மருதமலை காட்டில் நான்கு நாட்களுக்கு முன்னாடி ஒரு முப்பது முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க அந்த யானை இப்படி குட்டியோடு வந்திருக்கு. வந்து கீழே விழுந்து கிடந்திருக்கு. விழுந்து கிடந்ததை எடுத்து சிகிச்சை கொடுத்துருக்காங்க கால்நடை மருத்துவர்கள். அவர்கள் சொல்கிறது வந்து இல்லை, வயிற்றுல வந்து இந்த மாதிரி பாலித்தீன் கழிவுகள் இருந்தது, அதில் அது நோய்வாய்ப்பட்டிருக்கு, அதனால தான் இறந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது வந்து கர்ப்பம், இந்த குட்டி பதினஞ்சு மாதம் குட்டி இருக்கிறதே தெரியாமல் பெல்ட்டில் தூக்கி நிறுத்தி இந்த மாதிரி கர்ப்பமாக இருக்கிற யானையை தண்ணிக்குள்ளே வைக்கவே கூடாது, அதையும் பண்ணியிருக்காங்க, அதனால தான் இந்த யானை இறந்துருக்குன்னு ஒரு சர்ச்சையை கொளுத்தி போடுறாங்க. இது இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம கால்நடை டாக்டர்கள் அஞ்சு பேர், அதுலேயும் இதில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள், தொடர்ந்து இந்த யானை பிடிக்கிறது, யானை வந்து கூண்டில் அடைக்கிறது, யானைக்கு மயக்க ஊசி தெ செலுத்துறது, அதுக்கு காலர் ஐடி பொருத்துறது, இந்த மாதிரியான அனுபவபூர்வமான கால்நடை மருத்துவர்கள் தான் அஞ்சு பேர் இதில் சிகிச்சையில் ஈடுபட்டிருக்காங்க. அப்படி இருந்து கூட இந்த நாலு நாட்கள் சிகிச்சையில் இந்த யானை வயிற்றுல குட்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு தெரியாமல் இப்படி ஒரு சிகிச்சை கொடுத்துருக்கிறது நியாயமா அப்படின்னு கேள்வி எல்லாருமே எழுப்பிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் நம்ம கால்நடை மருத்துவர்களுக்கு இன்னும் யானை குறித்த முழுமையான விஷயங்கள் தெரியாத நிலையில தான் இருக்காங்க. அதுக்காக அரசு கோடிக்கணக்கில் செலவுகளை செஞ்சிட்ருக்கு. இது எந்த மாதிரியான விபரீதங்களை இன்னும் ஏற்படுத்துமோ அப்படிங்கிற கவலையும் இயற்கை ஆர்வலர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த வனவிலங்குகளோட நெருங்கி பழகிற வனவிலங்குகள் விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க தெரிவிக்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு நேரத்தில் இரண்டாயிரத்தி பதினாறில் நம்பிக்கையில் இருந்தபோது இந்த மாதிரியான ஒரு செய்தி எழுதியிருக்க. அது இது இப்போ எப்படி இந்த சம்பவம் நடந்ததோ அதே மாதிரி பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று கோயம்புத்தூர் பெரிய தடாகம் பகுதி பக்க பள்ளத்தாக்கில் ஒரு பெண் யானை விழுந்து கிடக்கிறத, மயங்கி விழுந்து கிடக்கிறத பார்க்குறாங்க. அது எழ முடியாமல் தத்தளிச்சிட்டு இருக்கிறதுனால இதை பொதுமக்கள் பார்த்து வனத்துறைக்கு தகவல் சொல்கிறாங்க. வனத்துறையும் வந்து பார்க்குது. வந்து பார்த்து அதுக்கு மேலே தண்ணியெல்லாம் பீச்சி அடிக்குது. தண்ணியெல்லாம் பீச்சி அடித்து அதுக்கு வாயில் அதுக்கு வ வலுக்கட்டாயமும் உணவுகள் கொடுக்குறாங்க. அப்போது அதுக்கு எந்திரிக்க முடியல. அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த யானைக்கு வந்து மேற்கொண்டு குளுக்கோஸ் வாட்டர் இதெல்லாம் ஏற்றி பெல்ட்டு கட்டி மேலே கிரேன் வச்சு தூக்கி நிறுத்துறதுக்கான வேலைகளை செய்கிறாங்க. அப்படி ஒரு ரெண்டு தடவை நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் புல்லெல்லாம் அதுக்கு வாயில் கொடுக்குறாங்க. அதுவும் சாப்பிடுது, கொஞ்சம் சாப்பிடுது, ஒரு ரெண்டு எட்டு வைக்குது, மறுபடி காட்டுக்குள்ளே விடுறாங்க. விட்டு வந்த பிறகு திரும்ப அது விழுந்து கிடக்குது. திரும்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அதை மறுபடியும் அதுக்கு இதே மாதிரியான சிகிச்சைகளை கொடுத்து கிரேன் மூலமாக ஏற்றி ஒரு பெரிய லாரியில் வச்சு கொண்டு வந்து வீட்டுப்பள்ளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாடிவயல் யானைகள் முகாமில் அதை வச்சு பராமரிக்கிறதுக்கு கொண்டு வர்றாங்க. கொண்டுட்டு வந்து ஒரு நாள் சிகிச்சை கொடுக்குறாங்க. இரண்டாவது நாள் காலையில் நாலரை மணிக்கு அது குட்டி கத்துற கனைப்பு சத்தம் கேட்குது. அந்த குட்டி சத்தத்தை கேட்டோன்னா அங்கே இருக்கிற பாகன்கள்லாம் முழிச்சுக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா இந்த க படுத்து கிடந்த யானை குட்டி போட்டுட்டு எந்திரிச்சு நின்னது தெரியுது. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை பெருசாகுது. ஒரு யானைக்கு வந்து நாலஞ்சு நாட்களாக சிகிச்சை கொடுத்துருக்காங்க. கிரேன் வச்சு ஏற்றி கொண்டு வந்திருக்காங்க லாரியில். ரெண்டு வயிற்றுக்கு ரெண்டு பக்கம் அந்த பெல்ட்டை கட்டி தூக்கிட்டு வந்த ஒரு யானை இருபத்தி ரெண்டு, அதாவது ஆசிய யானைகளை பொறுத்தளவு பதினெட்டு மாதங்கள்லேருந்து இருபத்தி ரெண்டு மாதங்களுக்குள்ள அதோட கர்ப்பகாலம் அதுக்குள்ளே ஈத்து ஈனீரும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இதே ஆப்பிரிக்க யானைகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாதத்தில் ஈத்தெடுக்குங்கிறது ஒரு கணக்கு. இப்போ பதினெட்டு மாதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு நிறைமாத கர்ப்பிணி யானைக்கு வயிற்றுல கட்டி இருக்குது, அரு வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டே சிகிச்சை கொடுத்துருக்காங்க இந்த யானையை பொறுத்தளவு. அது வந்து எவ்வளவு தவறானது, அது வயிற்றுல ஒரு குட்டி இருந்திருக்குது அப்படிங்கிறது கூட தெரியாமல் இப்படி சிகிச்சை கொடுத்துருக்காங்களே நியாயம். அன்னைக்கே இயற்கை ஆர்வலர்கள்லாம் நிறைய கேள்வி கேட்டாங்க. அப்போ வனத்துறை இதுக்காக ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் போட்டு கா எப்படி இந்த மீடியாக்களை சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த சமயம் இல்லை இல்லை அது வயிற்றுல குட்டி தான் இருந்தது, ஆனால் அது குட்டின்னு சொல்லிட்டா ஒருவேளை நாளைக்கு அது கட்டியாக இருந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற காரணத்துக்காக நாங்கள் முதல்ல மீடியாக்களுக்கு கட்டின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சிகிச்சை கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் அது இப்போ குட்டி போட்டுருச்சு. நாங்கள் குட்டி போடுறதுக்கான, அதாவது நிறைமாத கர்ப்பிணிக்கான அத்தனை சிகிச்சைகளும் கொடுத்தோம். உண்மையில் குட்டி பிறந்தது உண்மையில் நல்ல விஷயம், யானை இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இதை சமாளித்தாங்க. ஆனால் உண்மை அது அல்ல. என்னன்னா நம்ம கால்நடை மருத்துவர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க அவங்க வந்து மாடு, எருமை, கால் நம்ம மற்ற மா மிருகங்களுக்கு, அதாவது வீட்டு விலங்குகளுக்கு வைத்தியம் பார்க்குற அளவுக்கு தெரிவு பெற்றிருக்காங்களே ஒழிய வன விலங்குகளுக்கு சிகிச்சை பார்க்குற அளவுக்கு தெரிவு பெற்றிருக்காங்களான்னா இல்லைன்னு தான் சொல்கிறாங்க இயற்கை ஆர்வலர்கள். அது எப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனை நடந்த போதே அப்போ நான் இஃபான் மருத்துவர் குழுவான நம்ம மசினகுடியில் இருக்கக்கூடிய நைஜில் ஓட்டர்கிட்ட பேசும்போது அவர் நிறைய தகவல்களை இதை சொன்னார். அதைத்தான் நான் இந்த புத்தகத்தில் கூட எடுத்தான்ருக்கேன். அதாவது என்னென்னா, நம்ம கால்நடை டாக்டர்களில் வந்து ரொம்ப மூத்தவர் வந்து கிருஷ்ணமூர்த்திங்கிற டாக்டரு. அந்த கிருஷ்ணமூர்த்தி டாக்டர் வந்து ரொம்ப நேர்மையான மனிதர். அந்த நேர் பலவேறு சூழலில் அவர் பழிவாங்கப்பட்டு அவங்க அவரை டெபுடேஷனில் வந்து இந்த மாதிரி வனத்துறைக்கு அனுப்புகிறாங்க.
அவர் கூடலூர் பகுதியில் முதுமலையில் வந்து அது கால்நடை டாக்டராக அங்கே இது பண்ணுறாரு. அப்போ அவருடைய அனுபவ அறிவை வச்சுக்கிட்டு, அதாவது அதாவது வீட்டு விலங்குகளுக்கு எப்படி வைத்தியம் பார்க்குறோமோ அதே மெத்தேடில் வனவிலங்குகளுக்கு வைத்தியத்தை வந்து அனுபவ ரீதியாக எப்படி நாட்டு வைத்தியருக்கு எப்படி பார்க்குறாங்களோ அந்த மாதிரி பார்க்குறாரு. ஒரு மான்குட்டி அடிபட்டு வந்ததுனாகவோ, ஒரு கரடிக்குட்டி அடிபட்டு வந்ததுனாலோ, ஒரு குரங்கு அடிபட்டு வந்ததுனாவோ, ஒரு சிறுத்தை புலி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏதாவது அடிபட்டதுனாவோ அந்த விஷயங்களுக்கு வந்து சிகிச்சை கொடுக்கறதுக்கு வந்து அதுக்கு மயக்க மருந்து செலுத்துறது, அதுக்கு சிகிச்சை கொடுக்கறது, இதெல்லாமே ஒரு ஒரு அனுபவ ரீதியாகவே பயிற்சி பெற்றுட்டு வந்துட்டு இருந்தார் கிருஷ்ணமூர்த்தி டாக்டர். அதில் பின்னாடி எக்ஸ்பர்ட்டும் ஆகிட்டார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஏகோபித்த பேரும் வாங்கிட்டார். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நல் மேய்ப்ப நாட்டை எல்லாருக்குமான மருத்துவ, ஏதாவது ஒருத்தர் காய்ச்சல் சளி சரியில்லைன்னா அவங்களை இதை சாப்பிடுன்னு சொல்லி கொடுப்பாரு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஆதிவாசி மக்களும் அவர் கூட ரொம்ப நெருக்கமாக பழகி அவங்களோட மூலிகை வைத்திய முறையெல்லாம் இவருக்கு சொல்ற சொல்லக்கூடிய அளவில் ஆயிருந்தாங்க. இப்படியான சூழலில் தான் அவர் டெவலப் ஆகி அதுக்கு பின்னாடி இந்த கால்நடை ட மருத்துவத்துறையில் வந்து யாரெல்லாம் எங்காசனில் போடுறது மாற்றுறது அப்படிங்கிறது வனத்துறைக்கு மாற்றுவாங்க. அவங்கள வந்து யாருக்கிட்டனா கிருஷ்ணமூர்த்தி டாக்டர்கிட்ட ட்ரைனிங் போடுவாங்க. கிருஷ்ணமூர்த்தி டாக்டர் அவர் வந்து தனக்கு தெரிஞ்ச வைத்திய முறையெல்லாம் இவங்க கற்றுக் கொடுப்பாங்க. இப்படித்தான் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு கால்நடை மருத்துவர்கள் பேர் பெற்றிருக்காங்க. அவங்க அந்த அனுபவத்திலிருந்து வந்தவங்க தான் இன்னைக்கு யானை டாக்டர்னு சொல்லப்படுறாங்க. அந்த வகையில் தான் யானை டாக்டருங்கிற பேரில் கிருஷ்ணமூர்த்தியை வச்சு ஒரு ஜெயமோகன் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இதெல்லாம் சரிதான். ஆனால் இவர் அசலான யானை டாக்டரா, யானை டாக்டருக்கான படிப்பை சரியாக படித்தவரானா இல்லை. அவர் வந்து நம்ம நாட்டு வைத்தியர்கள் எப்படி அனுபவ ரீதியாக படித்தாங்களோ அந்த மாதிரி தான். ஆனால் உண்மையிலேயே அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் வனவிலங்குகள் மருத்துவ படிப்புகள்னு கற்றுக் கொடுக்கறதுக்கு வைல்ட் லைஃப் மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன் ரெண்டு இருக்குது. அந்த இன்ஸ்டிடியூஷனில் படித்தவங்க மட்டும்தான் இந்த மாதிரியான வனவிலங்குகளுக்கு சிகிச்சை செய்ய முடியும். வனவிலங்குகள் உலக நாடுகளில் எப்படியெல்லாம் இருக்குது, அதுகளுக்கு வந்து எந்த மாதிரியான நோய் தாக்குதல் ஏற்படும், அதுகளுக்குள்ள எந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் படி சொல்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் வந்து அமெரிக்காவிலையும் இங்கிலாந்தில் மட்டும்தான் இருக்குது. அங்கே படித்த சொற்ப டாக்டர்கள் மட்டும்தான் இந்த மாதிரியான வனவிலங்குகளுக்கு மருத்துவ முறை மருத்துவங்களை செய்யக்கூடிய தகுதி பெற்றவங்களாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டில் கூடலூரில் மக்னா யானை, மூர்த்தி யானை பிடிக்கப்பட்டது. அந்த மக்னா யானைக்கு நம்ம லோக்கல் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து கலைவாணன் வரைக்கும் எல்லாம் சிகிச்சை கொடுத்து அது இது பண்ணாங்க. ஆனாலும் அதுக்கு வந்து பெரிய அளவில் பின்னாடி காலில் புண்ணு ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் அது இறக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. அப்போ கால்நடைகளுக்கு ஏதாவது துன்பம் நேரிட்டா அல்லது வனவிலங்குகளுக்கு துன்பம் நேரிட்டா சுற்றுச்சூழலில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா பொதுநல வழக்கு தொடுக்கக்கூடிய ஒரு வக்கீல் யானை ராஜேந்திரன் ஒருத்தர் வந்து இந்த ம- மக்னா இறக்கக்கூடிய தருவாயில் இருக்குது. இது வந்து இங்கே இருக்கிற டாக்டருனால காப்பாற்ற முடியாது, இவங்களுக்கு வந்து மருத்துவ அறிவு, அதாவது வனவிலங்குகளுக்கான மருத்துவ அறிவு இல்லை, அதனால் நம்ம வந்து வெளிநாட்டிலிருந்து இதுக்கு டாக்டருக்கு வர வைக்கணும்னு சொல்லி அன்னைக்கே வந்து ஹைகோர்ட்டில் ஒரு உத்தரவு வாங்கி அதன் மூலமாக ஃபாரின்லேருந்து நியூசிலாந்திலிருந்து ஒரு டாக்டரை வர வச்சார். டாக்டர் மகோனி மகோனி வந்து வரவழைச்சு அந்த சிகிச்சை கொடுத்தாங்க. அப்போ அந்த காலில் இருக்கக்கூடிய சீலெல்லாம், அதாவது பக்கெட் பக்கெட்டாக எடுக்கலாம் அந்த அளவுக்கு சீல் கட்டி நிற்கும் போது யானையோட வெயிட் எவ்வளவு, அவ்வளோ பெரிய வெயிட் யானை வந்து காலில் தான் தாங்கிறதுக்கு சக்தி இருக்கும். அப்போ காலே வந்து இந்த மாதிரி செப்டிக் ஆகி முழுக்க சீல் பிடிச்சிருந்ததுன்னா அது இந்த சங்கிலி கட்டி கட்டி அந்த சங்கிலியினால் உராய்ஞ்சு உராய்ஞ்சு அது பூரா சீல் கட்டி கிடந்திருக்கு. இந்த நாலு கால்லையும் இன்ஜெக்ஷன் பண்ணி பண்ணி எடுத்தார். அப்போ நான் குமுதம் பத்திரிகையில் இருந்தபோது அதை நேரில் போய் பார்த்து அவர் கூட போன ஒரு பத்திரிகை நிருபராக அன்னைக்கு நான் மட்டும்தான் போயிருக்கேன். போய் அந்த விஷயத்தை பார்த்து எப்படி அதையெல்லாம் உறிஞ்சி எடுத்தார் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அப்போ எழுதியிருக்கேன். அப்போவே வந்து வெளிநாட்டிலிருந்து ஒரு டாக்டர் வந்து இதுக்கு சிகிச்சை அளிக்கிறதான்னு சொல்லி நம்ம உள்நாட்டில் இருக்கக்கூடிய கால்நடை டாக்டர், அதாவது வனவிலங்குகளுக்கு அங்கே சிகிச்சை பண்ணக்கூடிய முதுமலை டாக்டர்களுக்கும் அவருக்கு ஒரு ஈகோ பாலிடிக்ஸ் படித்து அவர் கூட வந்தவங்களையெல்லாம் உள்ள அனுமதிக்காமல் இவங்க மட்டுமே, இவர் மட்டுமே தான் அனுமதிக்கப்படும் கோர்ட் உத்தரவுப்படின்னு சொல்லி அவர் ஒரு வார காலம் இருந்து சிகிச்சை பண்ணதுனால தான் அந்த மூர்த்தி அந்த காலகட்டத்தில் பிழைச்சது. அது சமீபத்தில் தான் வயோதிகம் காரணமாக இறந்ததுங்கிறது ஊருலகத்துக்கே தெரியும். அப்படி மகோனி மாதிரியான ஆட்கள் வந்து ரொம்ப சொற்பமாக இருக்காங்க. இந்த மகோனி டாக்டரை வர வச்சது கூட அங்கே முதுமலையில் இருக்கக்கூடிய மசினக்குடியில் இருக்கக்கூடிய நைஜில் ஓட்டர் தான் இப்பான் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சு இந்த கால்நடைகளுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்துட்டு வரக்கூடிய அவர் வந்து குட்டி யானை முதற்கொண்டு குட்டி மான் முதற்கொண்டு வனத்துறையினர் சிகிச்சை கொடுக்குறக்கு அங்கே தான் கொண்டு போவாங்க. அப்படி பரிச்சயமானவர் தான் நைஜில். நைஜில் தான் மேனகா காந்திக்கு அன்னைக்கு தகவல் தெரிவித்து மேனகா காந்தி மூலமாக ஒரு உத்தரவு வாங்கி அதுக்கு பின்னாடி தான் மகோனி அன்னைக்கு வரவழைக்கப்பட்டார். அந்த மாதிரி தான் இந்த முறை இந்த டாக்டருக்கு வந்து இப்படி இன்னைக்கு கால்நடை டாக்டருக்கு வந்து ம யானை டாக்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முழுமையான கால்நடை, அதாவது வனவிலங்குகளுடைய மருத்துவ அறிவு அப்படிங்கிறது இல்லை. அதனால தான் இந்த மாதிரியான தப்பு நடக்குது. இவங்களுக்கு வந்து நிறை மாத கர்ப்பிணி யானைக்கு வந்து வயிற்றுல கட்டி இருக்குதா குட்டி இருக்குதாங்கிற விஷயம் கூட தெரியாத அளவுக்கு இவங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அன்னைக்கு வந்து நைஜில் நம்மளுக்கு பேட்டியாக கொடுத்துருந்தார். அதுக்கு பின்னாடி இன்னொரு கருத்தை சொல்லியிருந்தார். அது என்னன்னா, அன்னைக்கு இது இந்த மாதிரி நம்ம இந்தியாவில் வந்து யானை டாக்டர்னு ஒருத்தர் இல்லவே இல்லை, அதனால் ஒரு யானை டாக்டர் நம்ம கண்டிப்பாக நம்ம நாட்டுக்கு தேவை, அதனால் இவங்களை வந்து யாராவது கொஞ்சம் பேரை நம்ம அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம், நம்ம இந்திய அரசோடைய செலவில் படிக்க வைக்கலாம்னு சொல்லி ஒரு ஏழு எட்டு பேரை வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களும் அஞ்சாறு வருஷம் கோர்ஸ், அந்த கோர்ஸில் போய் படிச்சிருக்காங்க. படித்தவர்கள் அங்கேயே தங்கிட்டாங்களொழிய இங்கே வரல. இந்திய அரசு செலவில் ப செலவு பண்ணி மேனகா காந்தி முயற்சியில் படித்தவங்க யாருமே இந்திய நாட்டுக்கு திரும்பி வரல, அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க.
அதனால் நம்மளுக்கு இந்தியாவுக்கு வந்து இன்ன வரைக்குமே ஒரு வனவிலங்குகள் டாக்டரு, குறிப்பாக யானை டாக்டருங்கிறவர் இல்லை. அதனால் இந்த யானை டாக்டர் படிக்கிறதுக்கு அமெரிக்காவுக்கோ இங்கிலாந்துக்கோ போய் இதை படித்து வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை அது எதிர்கொள்ளணும். இல்லைன்னா இந்த மாதிரியான யானை இறப்பு அல்லது கர்ப்பமான யானை வந்து தானாக குட்டி போட்டு எந்திரிச்சு நிற்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குன்னு அப்போவே சொல்லியிருக்காரு யாரு, நைஜில் லோட்டர். இந்த விஷயந்தான் இப்போவும் நம்மளுக்கு பேச வேண்டியதாக இருக்குது. என்னன்னா, இந்த விஷயத்தில் யானை அப்படிங்கிற வாயிலா ஜீவனுக்கு வந்து வைத்தியம் பார்க்குறவங்க இந்த விஷயத்தில் நம்ம வந்து வெறுமனே நம்ம வந்து இங்கே ஒரு நாட்டு வைத்திய முறை மாதிரி பண்ணிகிட்டு இருக்காம முழுமையாக அறிஞ்சு, இன்னும் சொல்லப்போனால் முறையான படிப்பை படித்து இங்கே வந்து கொஞ்சம் பேராவது ஒரு நாலு பேராவது, ஏன்னா இத்தனை யாசி யானைகள்ல அதிக யானைகள் இருக்கக்கூடிய கூடியதே நம்ம இந்தியாவில் தான். அதில் தமிழ்நாட்டில் அதுலேயும் கோயம்புத்தூர் மண்டலத்தில் ரொம்ப அதிகம். ஏன்னா முதுமலை வனச்சரணாலயம் வந்து அதில் ரொம்ப பேர் பெற்றது. இந்த பக்கம் புலிகள் காப்பகத்தில் ஏகப்பட்ட யானைகள் இருக்குது. அந்த பக்கம் கிருஷ்ணகிரி சத்தியமங்கல காடுகள் நம்ம சொல்லவே வேண்டாம், அவ்வளோ யானைகள் இருக்குது. இவ்வளவு யானைகள் இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு மருத்துவ அறிவில் வந்து ஒரு ம ஒரு யானை நிறைமாத கர்ப்பிணியா இல்லையா அப்படின்னு சொல்லி அது ஏ ஒரு கிரேன் வச்சு எழுப்பி நிறுத்தி பார்க்கும்போது கூட நம்மளுக்கு தெரிய வரலைன்னா அப்போ அது என்ன டாக்டர்களாக இருப்பாங்க? அவங்க யானை டாக்டர்களா இல்லையா அப்படிங்கிறத விட அவங்க வந்து கால்நடைகளுக்கான டாக்டர், அதில் எக்ஸ்பர்ட்டுங்க அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. அதே மாதிரி அவங்க வந்து முழுக்க முழுக்க வனவிலங்குகளை வந்து ஒரு பரீட்சார்த்த முறையில், அதாவது ஒரு பயிற்சி முறையில் அதில் தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்னு மறுக்க முடியாது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை கற்றுக்கணும்னா முறையான கல்வி அவசியம். அந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை எதிர்காலத்தில் செஞ்சால் ஒழிய தொடர்ந்து இந்த மாதிரி கர்ப்பம், அதாவது நம்ம பாலித்தீன் பையை சாப்பிட்டு அல்லது பிளாஸ்டிக் கழிவுகளை சாப்பிட்டு ஒவ்வாத விஷயங்களை சாப்பிட்டு யானைகள் இறக்குறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்மளுக்கு இந்த மருத்துவ அறிவு சரிவர இல்லாததுனால இந்த மாதிரியான ஒரு கோளாறு நடக்கிறதையும் நம்ம தவிர்க்கலாம் இல்லையா? அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு தடுக்கிறோமோ அதே அளவு இதையும் நம்ம ரெஸ்கியூ பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை சொல்கிறோம். இந்த யானைகளின் வருகைங்கிற புத்தகத்தில் நான் இந்த விஷயங்களையெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். அதாவது யானைக்கு வந்து ஏன் வந்து அது காடுகள்லேருந்து வருது, காடுகள்லேருந்து நகரத்துக்குள்ளே வருது, நகர்மயமாகிறது வந்து எவ்வளோ பெரிய ஆபத்தானது, இந்த யானைகள் வந்து இப்படி ரயில் அடிபட்டு சாகிறதும் அல்லது பெரிய பள்ளத்தில் விழுந்து சாகிறதும், குட்டிகள் விட்டுட்டு போகிறதும், குட்டிகளை விட்டுட்டு தனியாக விட்டுட்டு போகிறதும், இதுக்கான அதோடைய மன உளைச்சல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை கூட நான் அதில் கொடுத்துருக்கேன். அதில் முக்கியமான ஒன்றா தான் இந்த யானை டாக்டருங்கிற ஒரு விஷயம். இங்கே இந்தியாவில் யானை டாக்டர்னு ஒருத்தர் இல்லவே இல்லை. இனியாவது ஒரு யானை டாக்டரை நம்ம கண்டறிஞ்சு படிக்க வச்சு நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரணும். எத்தனையோ விஷயங்களுக்கு நம்ம நிபுணர்களை வச்சுருக்கோம். ஆனால் இந்த ஒரு யானை பெரிய ஜீவன், உலகத்திலேயே ஒரு அதிசய விலங்கு, பெரிய ஜீவன், அதுக்கு வந்து ஒரு முறையான ஒரு மருத்துவம் கிடைக்கலைன்னா நம்ம என்ன கல் முன்னேற்றம் அடைஞ்சு, அது கல்வியில் நம்ம எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சு என்ன பிரயோஜனம்? அதனால் இந்த விஷயத்தை வந்து வலியுறுத்தி இந்த இடத்துல நம்ம வந்து அடுத்த கட்டமாக இப்படி ஒரு தவறு நடக்காமல் ஒரு தெளிவு வர்றதுக்கு இப்படியான யானை டாக்டர்களை கொண்டு வந்து படிக்க வைக்கணும், சேர்த்தணும் அப்படிங்கிறத சொல்லி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.